கல்லூரி மேடையில் தளபதியின் pokiri பொங்கல் பாடலை பாடி அசத்திய பேராசிரியர், இணையத்தில் வைரலாகும் வீடியோ. தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர்கள் அதிகம். சிறு குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை அனைவரையுமே கவர்ந்து வைத்துள்ளார் vijay. குறிப்பாக அவருக்கு இருக்கும் இளைஞர்கள் படை வேறு எந்த நடிகருக்கும் இருந்ததில்லை. அந்த அளவிற்கு இளைஞர்கள் அவரை கொண்டாடி வருகின்றனர். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தற்போது எந்த கொண்டாட்டங்களாக இருந்தாலும் அங்கே தளபதியின் பாடல்கள் நிச்சயம் இடம்பெறும். தலைவர் விஜயின் பாடல்கள் இல்லாத கொண்டாட்டங்களே இல்லை என்று சொல்லலாம். கல்லூரிகளில் மாணவர்கள் தான் தலைவர் விஜயின் பாடல்களுக்கு வைப் செய்து வருகின்றனர் என்று பார்த்தால், தற்போது ஒரு கல்லூரியின் பேராசிரியரே தலைவர் விஜயின் பாடலை பாடி அசத்தியுள்ளார். ஒரு கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது பேராசிரியர் ஒருவர் மேடையிலேயே தளபதியின் pokiri படத்தில் இடம்பெற்ற pokiri பொங்கல் பாடலை அற்புதமாக பாடி அசத்தியிருந்தார். மாணவர்களும் பாடலை கேட்டு உற்சாக நடனமாடினர். பேராசிரியரின் இந்த பாடல் பலரது மனதையும் கவர்ந்துள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.